திராவிட சித்தாந்தம் என்பது அரசியல் மட்டுமே என்றும் தமிழகத்திலும் இந்து ராஜ்யம் உள்ளது எனவும் RSS தலைவர் Mohan Bhagawat தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற RSS நூற்றாண்டு விழாவில் அந்த அமைப்பின் தலைவர் Mohan Bhagawat கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர் தமிழகத்தின் கலாச்சார மற்றும் மத நடைமுறைகளை சுட்டிக்காட்டினார். தமிழக மக்கள் கோவில்களுக்கு செல்லவில்லையா, சிலை வழிபாட்டை ஒதுக்கி வைக்கிறார்களா என கேள்வி எழுப்பிய அவர், பசுக்களுக்காக ஒரு நாள் அர்ப்பணிக்கப்பட்ட மூன்று நாட்கள் பொங்கல் பண்டிகையை தமிழக மக்கள் கொண்டாடுகிறார்கள் என குறிப்பிட்டார். தமிழகத்தில் அனைத்து மதங்களும் சமம் என்பதை ஒப்புக்கொண்டவர்கள் அனைவரும் இந்துக்கள் என தெரிவித்த அவர், திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்களை RSS உறுப்பினர்கள் இந்துக்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். திராவிட கட்சிகள் இந்து மதத்திலிருந்து பகிரங்கமாக விலகியிருக்கிறது என விமர்சித்த Mohan Bhagawat, இந்துக்கள் என்பதை மறுத்தாலும் அவர்களின் இதயங்களில் இந்துக்கள் என்பதை அறிவார்கள் என கூறினார். தமிழ் கலாச்சார வெளிப்பாட்டில் இந்து மதம் வேரூன்றி உள்ளது எனவும் அவர் கூறினார். மேலும் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள் இயல்பிலேயே இந்துக்கள் என்றும் அவர்கள் எங்கும் செல்லப்போவதில்லை எனவும் Mohan Bhagawat தெரிவித்தார்.